பசிக்குது ரொம்ப. சோறு போடாதாம்மா. அம்மா, நீ என்ன சாப்பாடு?
போட்டு முருங்கைக்கீரை பொரியல், சாப்பாடு, ரசம் எல்லாமே இருக்குப்பா.
முருங்கைக்கீரையா? அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பல்ல சீக்கிரம் குத்திக்கிட்டு கிடக்கணும். அதுக்கு வச்ச.
இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் திட்டு வாங்கிட்டு இருக்கீங்களா? சரி விடுங்க, கவலையே விடுங்க. உங்கள் ஹஸ்பண்ட் இல்லை குழந்தைங்க எல்லாருமே வந்துட்டு முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, பருப்பு எல்லாம் வச்சு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ சேவ் பண்ணி வச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கும் போது நம்ம வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. அம்மா வீட்டுக்கும் எங்களுக்கும் சேர்த்து செய்கிறனால 100 100 எடுத்திருக்கோம் எல்லாமே. எல்லா பருப்புமே பொன்னிறமாக வறுத்துக்கோங்க, ரொம்ப கருக விட்டுறாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து துவரம் பருப்பு, பாசி பருப்பு, கடலை பருப்பு, உளுந்தம் பருப்பு, இப்போ இது கூடவே வந்துட்டு மைசூர் பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எள்ளு கூட ஆட் பண்ணிக்கலாம், நாங்கள் ஆட் பண்ணலை. முருங்கைக்கீரையை வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. மொறுமொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு காய வச்சுக்கோங்க. லைட் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. அதையும் ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிக்கோங்க. அதே மாதிரி தான் கருவேப்பிலையும் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நல்லா வறுத்து வச்சுட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இதெல்லாம் ரொம்பவே நல்லது உடம்புக்கு. ஒரு கைப்படி அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து வரமிளகா வந்து ஒரு 16 வரமிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தகுந்த அப்படியோ உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவாங்களோ அதுக்கு தகுந்த அப்படி போட்டுக்கோங்க. கடைசியாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து சவுண்டு கேட்கும் பாருங்கள், அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. இப்போ எல்லாத்தையுமே வந்து ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். முருங்கைக்கீரையில் ஏபிசி சத்துக்கள் நிறைய இருக்குது. சுண்ணாம்பு, புரதம், இரும்பு, கந்தகம், குளோரின் சரி சொல்லிகிட்டே போகலாம். குழந்தைங்களோட பிரெயினுக்கு இது ரொம்பவே நல்லது. அல்சரை குணப்படுத்தும், தாய்ப்பால் சுரக்கும், இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ அதிகமாக சுகர் பேஷண்ட்லேருந்து எல்லாருமே வந்து செக் பண்ணோம்னா கொழுப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் முக்கியமான மருந்து இந்த வந்துட்டு முருங்கைக்கீரை பொடியை வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா தாராளமாக குறையும், ரத்தம் சுத்தப்படுத்தும். அரைக்கும் போது டவல் வந்து போட்டுக்கோங்க. முக்கியமாக வயசு பிள்ளைங்க எல்லாருமே கவலைப்படுறது பிம்பிள்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கான பாக்டீரியாலாம் வந்துட்டு இந்த பிரச்சனையே இருக்காமல் இந்த பொடியை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ராஜ்குட்டிலாம் சூப்பராக சாப்பிட்டாரு. எப்பவுமே தயிர் மட்டும்தான் சாப்பிடுவான். இப்போ வந்துட்டு இந்த பொடியை அரைச்சி கொடுத்து கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்தேன், ஒரு சாப்பாடு சாப்பிட்டான். என்ன திட்டு திட்டினாரு. இப்போ அப்பாவுக்கு வந்து வைக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரு, என்ன ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
என்ன பண்ணி நல்லா இருக்கு. சாப்பிட்டு வாங்கினேன். எங்கே வாங்கினேன்? இன்னும் ரொம்ப வாங்கி வச்சுக்க.
பார்த்தீங்களா எப்படி ரசித்து ருசித்து சாப்பிட்டாருன்னு. சுட சுட சாதத்தில் இந்த பொடியை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா தேனாமிரதமாக இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு வேணுமா? அப்போ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கும் போது செக் பண்ணி பார்த்துக்கோங்க.